வணக்கம் மக்களே, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து முக்கிய அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா திமுக விட்டு விலகி அதிமுக இணைஞ்சிருக்காங்க. அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை போய் நேரிலே சந்தித்து முக்கிய பொறுப்பும் அறிவிச்சிருக்கா வந்திருக்குங்க இன்ஃபர்மேஷன். அது யார் யார், எந்த அமைச்சர்கள் போயிருக்காங்க, ஏன் போயிருக்காங்க, என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, அரசியல் கிட்ட அந்த எலெக்ஷன் கிட்ட வந்தாலே போதுங்க, அரசியல் பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சி போகிறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களை பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து இப்போ வெளியேறி திமுக இணைய போகிறான்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து முக்கிய அமைச்சர், அதாவது பொன்முடியாக இருக்கட்டும், சேகர் பாபா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி, இவங்களாம் அதிமுகவுடன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க கட்சியில் இணையறதை பொறுத்து. ஏன்னா 2026 கண்டிப்பாக அதிமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால தான் நாங்கள் அதிமுகவில் இணைய போகிறோம். ஏன்னா செந்தில் பாலாஜி, சேகர் பாபுலாம் இதுக்கு முன்னே அதிமுக தான் இருந்தாங்க அம்மா இருந்த காலத்தில். அப்படி இருக்கும்போது மீண்டும் என்னோட பழைய கட்சிக்கே நான் போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இது மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். ஒரு பெரிய பிரச்சனை திமுக உள்ள போயிட்டுருக்கு, அது வேறு விஷயம். இருந்தாலும் பொறுத்து வந்து பார்க்கணுங்க. ஏன்னா இவங்க மட்டும் வராங்களா இல்லை வேறு யாருன்னா கட்சியிலேருந்து வராங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா திமுக விட்டு அதிமுக, அவர் அதிமுக விட்டு திமுக, அந்த மாதிரி கட்சி மாறுறதுன்றது இயல்புங்க. ஏன்னா ரெண்டுமே பெரிய கட்சி, ரெண்டு கட்சியிலேருந்து மாறுறது இயல்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சா நீங்கள் துணை முதலமைச்சர் எடுத்துங்க, நான் முதலமைச்சர் எடுத்துக்கிறேன் பழனிசாமி அவர்கள் சொன்னால் நம்ம தளபதி விஜய் வேணான்னா சொல்லுவார். ஏன்னா முதல் எலெக்ஷன்லேயே துணை முதலமைச்சர் அவளுக்கு கிடைக்குதுன்னா ஆட்சியில் பங்கு கொடுத்து யார் தான் வேணான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயங்க. ஏன்னா இப்போவே அந்த மக்கள் மத்தியில் கருத்து கணிப்படி பார்த்தீங்கன்னா அதிமுக குறைஞ்சபட்சம் 160லேருந்து 170 தொகுதி சாலிடாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அந்தளவுக்கு கூட்டணி பலம் படுத்துகிறாங்க. ஏன்னா அதிமுக கூட்டணி பார்த்தீங்கன்னா இப்போது பாரதிய ஜனதா கட்சி இருக்குது, ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா பாமக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் தேமுதிக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய GK Vasan அவர்கள் நிறைய பேர் அதிமுகவுடன் கூட்டணி வருவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக திமுகவோட நிலைமை என்ன, 2026 தேர்தலில் சப்போஸ் நம்ம தளபதி விஜய் கூட்டணி இல்லாமல் தனித்தே நின்னார்னா, எதிர்கட்சியாக வந்துட்டால் கூட நம்ம தளபதி விஜய்க்கு கண்டிப்பாக திமுகவோட நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமாயிடும். ஏன்னா மூணாவது அணியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இதெல்லாம் அரசியல் கிட்ட வந்து வர வர இப்படி தான் இருக்கும். பார்க்கலாம் கருத்து 2026 தேர்தலில் என்ன மாதிரி ஒரு மாற்றங்கள் என்ன வருதான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், 2026 தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க? உங்களோட கருத்துக்கள், உங்கள் ஓட்டு யாருக்கு? மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். நிறைய பேர் நான் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. பார்க்கலாம் இந்த கமெண்டில் எத்தனை பேர் நான் தமிழர் கட்சிக்கார் வராங்கன்னு சொல்லிட்டு. இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.